Acupressure therapy treatment வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற மூணு முக்கியமான சிஸ்டம் வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Nervous system, lymphatic system, blood circulatory system. எப்படி இந்த தெரப்பி வந்து நம்ம உடம்புல ஒர்க் ஆகுது அப்படின்னா, நம்மளோட தோல் பகுதியில் மூணு அடுக்குகள் இருக்குது. மேல் தோல், இரண்டாம் அடுக்கு தோல், தோல் அடி திசு. இதில் மேல் தோலில் மெதுவாக நம்ம ப்ரெஷர் கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஃபீலிங்ஸ், நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், தாட்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். எமோஷன்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இரண்டாவது அடுக்கில் தான் இந்த nervous system, lymphatic, blood circulatory system, hair follicles, வியர்வை சுரப்பிகள் இதெல்லாமே இருக்குது. இந்த ரெண்டாவது அடுக்கில் தர ப்ரெஷர் தான் இது எல்லாமே நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு இந்த நர்வஸ் சிஸ்டம் பற்றி பார்க்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு செல்களால் தான் நம்மளால் பார்க்க முடியுது, கேட்க முடியுது, உணர முடியுது, ஒவ்வொரு உறுப்புகளோட அசைவுகளுமே செய்ய முடியுது. நம்ம உடம்புல இருக்கிற மற்ற பல உறுப்புகளில் இருக்கிற செல்கள் வந்து அதோட ஆயுட்காலம் முடியும் போது புது செல்களாக உருவாகும், ரெண்டு செல்லாக வந்து கன்வெர்ட் ஆகும். ஆனால் இந்த நரம்பு செல்கள் வந்து அப்படி கிடையாது. நம்ம பிறக்கும்போது எவ்வளவு நரம்பு செல்கள் இருந்ததோ அவ்வளவு தான். வளர வளர வந்து நமக்கு குறைஞ்சிட்டே தான் போகும். புதுசாக வந்து செல் டிவிஷன் அப்படிங்கிறது இந்த நரம்பு மண்டலத்தில் இருக்காது. அதனால தான் நமக்கு வயசாக ஆக ஞாபக மறதி, வேலை செய்யக்கூடிய திறன் வந்து குறைஞ்சு போகிறது, இது எல்லாமே நடக்கும். மூளையிலிருந்து உறுப்புகளுக்கும் உறுப்புகள்லேருந்து மூளைக்கும் இந்த நரம்பு செல்கள் வழியாக ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னல் வந்து பாஸ் ஆகிறது மூலமாக தான் ஒவ்வொரு உறுப்புகளோட அசைவு செயல்பாடுகளுமே நடக்கும். அப்போ மூளையோட ஆக்டிவ் திறன் அதிகரிக்கணும் அப்படின்னா மன அழுத்தத்தை குறைக்கணும், தினமும் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும், மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை அதிகமாக செய்யணும், நல்ல தூக்கம் இருக்கணும், புது புது விஷயங்களை செய்கிறது கற்றுக்கிறது மூலமாகவும் மூளையோட ஆக்டிவ் திறனை வந்து நம்ம அதிகரிக்க முடியும். இந்த நரம்பு மண்டல தூண்டுதல் அப்படிங்கிறது நம்மளோட ப்ரெஷர் தெரப்பி ட்ரீட்மெண்ட்டில் கொடுக்க முடியும். இதனால் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க, ஸ்ட்ரெஸ் லெவல் நல்லாவே குறையும், நல்ல தூக்கம் வரும், எந்த செயலையும் ஆக்டிவாக செய்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அடுத்தது பிளட் சர்க்குலேட்டரி சிஸ்டம். ஹார்ட் வந்து பம்ப் பண்ணும்போது சுத்தமான ரத்தம் ஆர்டரிஸ் அப்படிங்கிற தமனிகள் வழியாக எல்லா உறுப்புகளுக்குள்ளேயும் போகும், கேபிலரிஸ் வழியாக ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நுழையும். இது மூலமாக தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்துக்கள், காற்றில் இருக்கிற ஆக்சிஜன், ஹார்மோன், என்சைம்ஸ் இது எல்லாமே இந்த ரத்த ஓட்டம் மூலமாக தான் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் போகுது. செல்லில் இருக்கிற கழிவு, கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே வெயின்ஸ் வழியாக மறுபடி சுத்திகரிப்புக்காக வெளியே வரும். இந்த ரத்த சுத்திகரிப்பு அப்படிங்கிறது லங்ஸ், கிட்னி இந்த ரெண்டு உறுப்புகளில் தான் நடக்கும். இந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் சரியில்லை அப்படின்னா செல்லுக்கு தேவையான சத்துக்கள் வந்து உள்ளே வர்றதோ, கழிவுகள் வந்து வெளியே போகிறதோ, ரத்த சுத்திகரிப்பு செய்கிறதோ சரியாக நடக்காது. நாம் இந்த ரெண்டாவது அடுக்கில் உள்ள ஆர்டரிஸ், கேபிலரிஸ்க்கு கொடுக்குற ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் வந்து பிளட் சர்க்குலேட்டரி சிஸ்டம்க்கு நல்ல ஸ்டிமுலேஷனாக இருக்கும். இந்த சிஸ்டம் சீராக இயங்குறதுக்கு நம்ம தெரப்பி வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும்.
அடுத்தது லிம்ஃபாட்டிக் சிஸ்டம். இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் அதோட அமைப்பு எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். ஒரு செல்லுக்கு இரத்த குழாய் மூலமாக தான் நல்ல ரத்தம் வந்து செல்லுக்குள்ளே போகும், கெட்ட ரத்தம் வந்து சுத்திகரிப்புக்காக வெயின்ஸ் வழியாக வெளியே போகும். இதில் நடுவில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து நிணநீர் இருக்கும். இந்த நிணநீர் வந்து உடல் முழுக்க வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கணும். இந்த நிணநீரில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா fat, bacteria, virus, carbon dioxide, செல்லில் உள்ள கழிவு பொருள் எல்லாமே இந்த நீரில் கலந்து இருக்கும். இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டமில் நிணநீர் முடிச்சு அப்படிங்கிற செக் போஸ்ட் இருக்கும். இது உடல் முழுக்க அறநூறுலேருந்து எண்ணூறு செக் போஸ்ட் வரைக்கும் இருக்கும். இந்த செக் போஸ்ட்டில் தான் இந்த மாதிரியான பாக்டீரியா, வைரஸ், கேன்சர் செல், உடம்புக்கு தீமை தரக்கூடிய கிருமிகள் என்ன இருந்தாலும் அதை அழிக்கிற வேலை நடக்கும். அதை அழிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த நிணநீர் வந்து ரத்தத்தில் போய் கலக்கும். இந்த லிம்ஃபாட்டிக் லிக்விட் வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கணும். சர்க்குலேஷன் ஆகலை அப்படின்னா அந்த நீரை திசுக்களே வந்து உறிஞ்ச ஆரம்பிச்சிரும். இதனால தான் வீக்கம் மாதிரியான பிரச்சனைகள் வரும். அடுத்தது பாக்டீரியா, வைரஸ், கேன்சர் செல், கிருமிகள் இந்த மாதிரி கழிவு நீக்கம் அப்படிங்கிறது நடக்காது. கெட்ட கிருமிகள் அழிக்கப்படலை அப்படின்னா என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ நம்ம கொடுக்குற ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் வந்து இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் வந்து சர்க்குலேட் ஆகிறதுக்கு ஒரு நல்ல தூண்டுதலாக இருக்கும். செல்களோட கூட்டமைப்பு தான் நம்மளோட மொத்த உடல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு செல்களோட ஆரோக்கியத்துக்கும் இந்த தெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். மெடிசின் இல்லாத ட்ரீட்மெண்ட்டாக இதை எடுத்து பல வியாதிகளை நம்மளால் குணப்படுத்திக்க முடியும். முக்கியமாக இந்த மாதிரியான மாற்று மருத்துவத்தை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொண்டு போக வேண்டிய கட்டாயத்துலேயும் நம்ம இருக்கிறோம். ஸோ இதை புரிஞ்சு இந்த மாற்று மருத்துவத்தை நீங்களும் எடுத்துக்கோங்க, உங்கள் குழந்தைங்களையும் ஃபாலோ பண்ண வைங்க.